ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? இன்றைக்கி எங்கள் டேடியில் போயிருந்த ஃப்ரெண்ட்ஸ், அங்கே ஜீப்ரா ஃபிஷ் இருந்தது. என் டேடிகிட்ட கேட்டேன் ஃப்ரெண்ட்ஸ், சொன்னார். எனக்கும் கொஞ்சம் புரிஞ்சது, அது கொஞ்சமாக சொல்ல போகிறேன். இந்த ஜீப்ரா ஃபிஷ் பார்த்தீங்கன்னா ஜீப்ரா மாதிரியே இருக்கும். அந்த கோட் கூட இருக்குல்ல, இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், அதுக்கும் கோட் கூட இருக்குது பாருங்கள். அதனால் இது வரிக்குதிரை மீனுன்னு சொல்கிறாங்க தமிழில். இது பார்த்தீங்கன்னா using 80% of human genomes இருக்காங்க. இது ஃப்ரெஷ் வாட்டர் ஃபிஷ்ஷுங்க. அதுவும் இல்லாமல் இது using for toxicology studies, drug screening. இது வீட்டில் அழகுக்காகவும் வளர்க்குறாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஏஞ்சல் ஃபிஷ்ஷை பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கவே அழகாக க்யூட்டாக பியூட்டிஃபுல்லாக இருக்குல்ல. நான் கேமரா கிட்ட எடுத்துகிட்டு போனேன் ஃப்ரெண்ட்ஸ், அந்த ஏஞ்சல் ஃபிஷ் அப்படியே கொத்துது ஃப்ரெண்ட்ஸ். நான் என்னைய புதுசாக பார்க்குற மாதிரியே பார்க்குது ஃப்ரெண்ட்ஸ். நான் இன்றைக்கி தான் போய் பார்த்தேன். அங்கே பாருங்கள்ல, எப்போ எங்கள் தம்பி இதை பார்த்துட்டே இருந்தான் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் தம்பிக்கு இதை பிடிச்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். என் வந்தாலும் இதுக்கெல்லாம் நீச்சல் கற்றுக் கொடுத்தானா, எனக்கெல்லாம் நீச்சலே தெரியாது ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் டேடி கிட்ட சொன்னான், தத்து தர மாட்டேங்கிறார் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் எனக்கு தண்ணியை பார்த்தாவே பயம் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு தண்ணியில் இறங்குனாவே பயம். அன்றைக்கி ஒரு நாள் தண்ணியில் எங்கள் கிணத்துல நாங்கள் எல்லாம் குளிச்சுட்டு இருந்தோமோ, அப்போ எங்கள் டேடி கவுர் கட்டாமல் தூக்கி பார்த்து பார்த்தாரு. நான் அப்படியே பயந்துட்டு என்ன ஓட்டம் புட்ரா ஓட்டத்தை அப்படின்னு ஓடிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இயற்கையை காப்போம், இயற்கையை நேசிப்போம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.